அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வேண்டுதல்கள் நிறைவேறவில்லையா? எத்தனை வழிபாடு செஞ்சும் நீங்கள் நினைத்தது நடக்கவில்லையா? இந்த பதிவு வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்களுக்கு தாங்க. உங்கள் வீட்டில் வாராகி தேவி இல்லை அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம நினைக்கிறது நடக்கல, நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறல அப்படின்னா கர்ம வினையோட பாதிப்பு நமக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா நம்ம எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமா எடுத்து வழிபாடு செய்யறோமோ அந்த தெய்வத்தின் அனுக்கிரகம் நமக்கு இல்ல, அந்த தெய்வம் நம்ம வீட்டுல இல்ல அப்படின்னு அர்த்தம். இப்ப வாராகி தேவி வழிபாடு நான் செய்யறேங்க, எனக்கு இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னா வாராகி தேவி எங்க வீட்டுல இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேட்டாங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கு இல்ல, அனுக்கிரகம் உங்க வீட்டுல இல்லைன்னா முதல் அறிகுறி கரெக்டா பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல மாதவிலக்கு ஏற்படும். ஒரு மாசம் 2 மாசம் இடையில வரும்போது அல்லது ஒரு 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை இதை மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா தவறு கிடையாது. தொடர்ந்து பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நாட்கள்ல உங்களுக்கு மாதவிலக்கு வந்துச்சு அப்படின்னா வாராகி தேவி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வழிபாடு செய்யறதுக்கு நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்போம். எல்லாம் எடுத்து விளக்கெல்லாம் பொருத்தி வச்சு பிரசாதம் நெய்வேத்தியம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளை அறியாம நமக்கு அதிகப்படியா வேர்த்து வயிற்றுல உபாதைகள் ஏற்படும். அதாவது வயிற்ற கலக்கும். அப்பதான் போய் ரெஸ்ட் ரூம் போகணும், அதாவது மலம் கழிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். உங்களுக்கு எப்பெல்லாம் வழிபாடு செய்யும் போது மலம் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு உடல் சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுதோ அப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும் உங்க வீட்டுல உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்ல அப்படின்னு. அடுத்தது வழிபாடு செய்யும் போது மனம் ஒருநிலைப்படாமல் தவிப்பது. எல்லாம் கரெக்டா பண்ணி வச்சிருப்போம், ஆனா நம்மளுடைய எண்ணம் ஃபுல்லா வேற எங்கேயாவது இருக்கும். அது எப்பவோ ஒரு தடவை 2 தடவை எனக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகங்க, அதனால நான் அதை நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா ஓகே. ஆனா எப்பவுமே விளக்கு பொருத்தும் போது அந்த எண்ணமானது உங்களுக்கு திரும்ப திரும்ப ஏதாவது வேலை பற்றிய நினைவுகள், வெளியே போறதை பற்றிய நினைவுகள், குழந்தைகளை பற்றிய நினைவுகள், இதை மாதிரி உங்களுடைய நினைவுகள் ஒருநிலைப்படாம திருப்பி திருப்பி வழிபாட்டுக்குள்ள உங்க மனம் செல்லாம இருந்தது என்றாலும் வாராகி தேவி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வாராகி தேவிக்கு நீங்க ஏதாவது பிரசாதம் வைக்கும் போது அதை எறும்பு எடுக்கலாம். பூஜை ரூம்ல எறும்பு வந்துருச்சுங்க தவறா, இப்படி எல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, தவறு கிடையாது. ஆனா அந்த பிரசாதமானது ஒரு மாதிரி மேல பூசணம் பிடிச்சு போற அளவுக்கு நம்ம மறந்து போயிடுவோம். அது ஏதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தா ஓகே, தெரியாம செஞ்சுட்டோம், மறந்துட்டோம், அர்ஜென்ட்டா நான் வெளியில போற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, நான் வீட்டை கதவை பூட்டிட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஓகே. ஆனா நீங்க எப்பெல்லாம் பிரசாதம் வைக்கும் போதெல்லாம் இத மாதிரி உங்களுக்கு மறதி ஏற்பட்டு அந்த உணவானது கெட்டு போகுது அப்படின்னா வாராகி தேவி உங்க வீட்டுல இல்ல அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வாராகி தேவி உங்க வீட்டுல இருக்காங்களான்னு நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விஷயத்த செய்யலாம். ஒரு சுத்தமான எலுமிச்சங்கனியை வாங்கி அதனால சுத்தமான தண்ணீர்ல கழுவி தொடச்சிட்டு அதை கொண்டு போய் ஒரு கிண்ணத்துல வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, திரியோதசி இந்த நாட்கள்ல வைக்கிறது சிறப்பு. நைட்டு தான் வைக்கணும். 3 இரவுகள் அங்கேயே இருக்கட்டும். 4வது நாள் அதை எடுத்து பாருங்க. பழமானது காய்ந்து இருந்தா தவறு கிடையாது. அழுகி இருந்தது அப்படின்னா உங்க வீட்டுல தெய்வ சக்தி இல்ல அப்படின்னு அர்த்தங்க. அடுத்தது பூஜை அறையில எண்ணெய் சிந்துறது. ஏன்னா வாராகி தேவி வழிபாட்டுல ரொம்ப முக்கியமா கருதப்படுறதே பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றுவதுதான். அந்த தீப எண்ணெய் அடிக்கடி உங்க வீட்டு பூஜை அறையில சிந்துது அப்படின்னாலும் உங்க வீட்டுல வாராகி தேவியோட அருள் இல்ல அப்படின்னு அர்த்தங்க. இப்ப நான் சொன்னது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதுல எது நடந்தாலும் அதற்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. மந்திரங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. வீட்டுல தூபங்கள் போடுங்க. வீடு வாசனை மிகுந்ததா இருக்கும்போது அந்த இடத்துல தெய்வமானது ஆட்டோமேட்டிக்கா வந்து குடியிருக்கும். தொடர்ந்து தூபம் போடுங்க, தொடர்ந்து தீபம் ஏத்துங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்கும். வீட்டுல பூஜை அறையில நிலைவாசலாம் கருங்காலி குச்சி வாங்கி வைங்க. இத மாதிரி செய்யும் போது தெய்வத்தோட அருளும் அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி மற்றும் தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். அதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.